எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு ஆகஸ்ட் மாதத்தில் வழங்க இருக்கின்ற ஓய்வூதிய நலன்கள் மற்றும் அது அந்த மாதத்தில் செய்யப்பட இருக்கின்ற மாற்றங்கள் சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும். அதாவது இதன் போது சகலருக்கும் வழமையாக கிடைக்கின்ற ஓய்வூதிய நலன்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினைந்தாம் இலக்க சுற்றறிக்கை வந்து அவசரமாக அவர்கள் அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. அதாவது இதன் இந்த சுற்றறிக்கை மூலமாக ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் ஏதாவது ஓய்வூதிய நலன்கள், அதாவது இரு காணப்படுகின்ற ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்க்கும் முகமாக ஓய்வூதிய நலன்களை வழங்குவதற்காக இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இந்த சுற்றறிக்கை சரியான நேரத்தில் வெளியிடப்படாதன் காரணமாக ஜூலை மாத கொடுப்பனவுகளை வந்து முழுமையாக வழங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இதனால் பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வந்து உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில ஓய்வூதிய திணைக்களமும் இது சம்பந்தமான விசேடமான அறிவித்தல்களை வெளியிட்டிருந்தது. அதாவது ஆகஸ்ட் மாதத்துல இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் அமைந்த முழுமையான நலன்கள் கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்படும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எங்களுடைய யூடியூப் சேனலும் இது சம்பந்தமான அந்த விசேட அறிவித்தலை உள்ளடக்கிய ஒரு வீடியோ வந்து நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்று பேசிக் அடிப்படையில முதலாவது கொடுப்பனவு வந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகளை வந்து அரசாங்கம் செய்திருந்தது. இருந்த போதிலும் அதை முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இது காலதாமதம் காலதாமதமே இதுக்கு காரணமாக இருந்தது. இது ஒன்பதாம் தேதி இந்த கொடுப்பனவுகளின் போதும் என்ன செய்திருந்தார்கள் என்று சொன்னா, சில பிரதேச செயலகங்கள் வந்து அதை அந்த சுற்றறிக்கை வந்து இறுதி தருவாயில் வெளியிடப்பட்டதன் காரணமாக ஓய்வூதிய அதிகரிப்புகளை சில பிரதேச செயலகங்கள் செய்யல. வழமையான அதாவது ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு ஜூன் மாதம் கிடைத்த தொகையை கிடைத்த சந்தர்ப்பங்கள் காணப்பட்டது. சில பிரதேச செயலகங்கள் என்ன செய்ததுன்னு சொன்னா, ஒரு பத்து வீதமான மொத்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வீதமானவர்களுக்கு வந்து சில பிரதேச செயலகங்கள் முழுமையாக அவர்களுடைய பென்ஷன் கோவை எல்லாம் பரீட்சை பரீட்சை முழுமையான கணிப்பை மேற்கொண்டிருந்தது. மீதம் இருக்கின்ற பிரதேச செயலகங்கள் என்ன செய்ததுன்னு சொன்னா, சகலருக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு கொடுப்பனவு உண்டு, இடைக்கால கொடுப்பனவு மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு ஒன்றை அவர்கள் செய்திருந்தார்கள். இதுதான், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு பெற்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் தான் அதிகமாக அதில் இருந்ததாக கூறப்படுகிறது. நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ கமெண்ட்ஸ்கள்லையும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றவர்கள் வந்து பலர் கமெண்ட் செய்திருந்தீர்கள். அவர்களுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். எனவே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பது மாறும் உங்களுக்கு. இப்ப அதை உங்களுடைய கோவைகள் அனைத்தையும் முழுமையாக பரிசீலனை செய்து சரியாக கணிப்பெல்லாம் செய்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி கிடைக்க இருக்கிற பென்ஷன் இதுல வந்து உங்களுக்கு முழுமையான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினைந்தாம் இலக்க புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்றுல உங்களுடைய பேசிக் எவ்வளவாக இருந்தது அதற்கு அமைய அமைய பெற்ற ஓய்வூதிய கொடுப்பனவுகளை வந்து நீங்க ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி பார்க்கக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு இதை விட அதிகரித்த இந்த ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாவை விட அதிகரித்த தொகைகளை நீங்கள் அந்த பென்ஷன்ல பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதோடு, அடுத்த கொடுப்பனவு உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று ஒன்றுல உங்களுக்கு பேசிக் இருந்ததோ அதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாவது கட்டமான அதிகரிப்பு உங்களுக்கு செய்யப்பட்டு மூன்றாவது கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் நடக்கும் என்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய வரவு செலவு திட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்ற கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஓய்வூதிய நலன் பெறுபவருக்கு எவ்வாறான பயன்கள் நலன்கள் கிடைக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். எனவே இந்த வீடியோவானது ஒன்பதாம் தேதி, அதாவது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு பகுதி அளவில் வழங்கப்பட்ட அந்த ஓய்வூதிய நலன்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி உங்களுக்கு கிடைக்க இருக்கிற ஓய்வூதிய நலன்கள்ல முழுமையாக முழுமையாக என்று சொன்னா அந்த முதலாவது கட்டத்துல மு முழுமையான தொகைகள், சரிதானே? மு முதலாவது கட்டத்துல முழுமையான தொகைகளை வந்து நீங்க ஏழாம் தேதி ஆகஸ்ட் ஏழாம் தேதி கிடைக்க உள்ள பென்ஷன்ல நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற தகவலை வழங்கி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.